சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் மக்கள் மனதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு நீதி கிடைக்கும் என கழக நிர்வாகிகள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 102வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் வடசென்னை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் சென்னை ராயபுரத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக அம்மா பேரவை செயலாளர் திரு மாரியப்பன் கென்னடி, வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சந்தானகிருஷ்ணன், கழக செய்தி தொடர்பாளர் CR Saraswati உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய CR Saraswati, Kodanad estate வியாபார குற்றம் சாட்டப்பட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்கை நீதிபதி தலைமையில் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். விரைவில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு மக்கள் நீதி வழங்குவார்கள் என்றும் தெரிவித்தார்.
எல்லா மந்திரிங்க மேலேயும் குட்கால இருந்த ஊழல் குற்றச்சாட்டுனா எல்லாவற்றையும் மேல முதலமைச்சர் மேல கொலை கொள்ளை வழக்கு. குற்றவாளி சயன் சொல்றார், நாங்க சொல்லல. குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி சொல்கிறார், எங்களை திருடச் சொன்னது எடப்பாடி பழனிசாமி, கனகராஜ் மரணத்திற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி என்பதை குற்றம் சாட்டப்பட்டவர் சொல்கிறார். ஒரு முதலமைச்சர் பதவியில் இருக்கீங்க நீங்க, இந்த நேரத்துக்கு ஆக்சுவலா நீங்க இந்த விசாரணையை முடுக்கி விடணும். சிபிஐ வைங்க, உயர்நீதிமன்ற நீதிபதியை வைங்க. என்ன விளையாட்டு சமாச்சாரமா? 5 உயிர் போயிருக்கு, அதை கண்டுபிடிக்க வேண்டாமா? முதலமைச்சருக்கு அந்த கடமை இல்லையா? எல்லாத்தையும் காதல வாங்கிட்டு எதுக்கும் இல்லாம ஜெயக்குமார் தான் விகடகவி. ஒன்னா அவரை மைக்கிட்டு அனுப்பிச்சிருவாங்க. குக்கரின் விசில் சத்தம் தான் இனி Tamilnadu பூராவும் ஒழிப்பதல்ல, நாளைக்கு டெல்லியை தீர்மானிக்கிற இடத்திலும் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் இருக்கும். உங்கள் ஆதரவு எப்பவுமே எங்களுக்கு உண்டு.
அதனைத் தொடர்ந்து பேசிய கழக அம்மா பேரவை செயலாளர் திரு மாரியப்பன் கென்னடி, விரைவில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran தலைமையில் 40 தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam அமோக வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிக்கின்றீர்கள். மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்களா? மக்கள் மறக்க மாட்டார்கள். மக்கள் என்றும் நன்றி உள்ளவர்கள், பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய ஆயுதத்தை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், அதில் வாக்களித்து அண்ணன் TTV Dinakaran உடைய வேட்பாளர்களை எல்லாம் அமோக வெற்றி பெற செய்வார்கள்.
இக்கூட்டத்தில் கழகத்தின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், பெண்கள், ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.